பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, ஆசீர்வாதமாக, விடுதலையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் அப்படியாய் உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து தினமும் காலையில் வருகிற இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனலை பாருங்க, மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இதன் மூலமாக ஆண்டவர் அநேகரை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள்லையும் ஒரு அற்புதமான ஆண்டவருடைய வசனம் என்னன்னு சொன்னால், ஆண்டவருக்காக நான் அநேக காரியங்களை நான் செய்திருக்கிறேன், என் வாழ்க்கையில் ஆண்டவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிந்து கொள்ளணும்ல. சங்கீதங்களின் புத்தகம் எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் அதனுடைய முதலாவது வசனம் இப்படியா சொல்கிறது: சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நல்லவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில விரும்புகிற முதலாவது காரியம் என்னன்னா, இந்த கிளீன் ஹார்ட், நம்முடைய இருதயம் சுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் அப்படின்ற வசனத்தை பார்க்கிறோம். அப்போ இருதயத்தில், நம்முடைய இருதயத்தில் இருக்கிற கேடுபாடுகள், நம்முடைய இருதயத்தில் இருக்கிற கபடங்கள், நம்முடைய இருதயத்தில் காணப்படுகிற அசுத்தங்கள் எல்லாவற்றையும் நீக்குவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படின்னு சொன்னாலே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கென்று சொல்லி இருக்க வேண்டிய முதலாவது முக்கியமான ஒரு நல்ல குவாலிட்டி என்னன்னு சொன்னால் அது வந்து சுத்த இருதயம். இந்த சுத்த இருதயம் இருக்கிறவர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். ஏன்னு சொன்னால் நம்ம இருதயம் சுத்தமாக இருக்கும்போது தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்மோடு வந்து நமக்குள்ள வந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம், அந்த பிளேட்டில் ஏதோ ஒரு சின்ன அழுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? அதை நல்லா கழுவிட்டு அதன் பிறகு தான் நம்முடைய உணவுகளை அந்த தட்டில் போட்டு சாப்பிடுவோம்.
அதே மாதிரி தான் ஆண்டவர் நம்முடைய இருதயத்துக்குள்ள வரணும்னு சொன்னா நம்ம இருதயத்தை சுத்தப்படுத்த வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், கபடமான எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையில வராதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நான் நாத்தான்வேலை பார்த்து சொல்றார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவன் அத்தி மரத்தின் கீழே தியானம் பண்ணுகிறான், ஜெபம் பண்ணுகிறான். நம்மளும் ஆண்டவருடைய சமூகத்துல போய் ஆண்டவரே என்னை சுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பான்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை சுத்தப்படுத்தி உங்களுக்கு நல்லவராக இருக்க ஆண்டவர் வல்லமையுடையவராய் இருக்கிறார். ஆகையினால் இந்த வசனங்களை விசுவாசிங்க, ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறோம்ப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலர்களுக்கு ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க நல்லவராக இருந்து அவர்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.